மிக்க மிக்க நன்றி. உற்சாகமான வணக்கம் எல்லோருக்கும். நீங்கள் பார்த்தும் கேட்டும் கொண்டிருப்பது ஃபர்ஸ்டுடைய பாமுகம் பாட்டி. நீங்கள் பார்க்க இருப்பது இளையோர் யோகா வாரம் 168. இன்று 23/2/2025, திருவள்ளுவர் ஆண்டு 2056, மாசி 10ஆம் நாள். தமிழ் மண்வளக் கலைகள் ஊக்குவிக்கும் சிறப்பு மாதம் பிப்ரவரியிலும் சமூக ஒருங்கிசைவை வலியுறுத்தும் ஆண்டு 2025 நேரலையில் இணைந்திருக்கின்றோம். இது பாமுகம் பாட்டிவி. நீங்கள் எங்களுடன் இணைந்து ஆசனங்களை செய்து கொள்ள இது வாரம் 168 இளையோர் யோகாவில் இணைந்திருக்கிறோம். இளையோர் யோகாவிற்கான இன்றைய குறள்: பெரியாரை பேணாது ஒழுகின் பெரியாரால் பேரா இடும்பை தரும். பெரியாரை பேணாது ஒழுகின் பெரியாரால் பேரா இடும்பை தரும் என்ற திருக்குறளுடன் இன்றைய பழமொழி நிழலின் அருமை வெயிலில் தெரியும் என்ற பழமொழியுடன் உங்களுடன் இணைய வருகிறது இளையோர் யோகா. உற்சாகமான வணக்கம் எல்லாருக்கும்.
உற்சாக வணக்கம்.
உற்சாகமா இருக்கிறோம், உற்சாகமா இருக்கிறோம். நீங்கள் எல்லாரும் உற்சாகம் தானே?
நாங்கள் உற்சாகமாக இருக்கிறோம்.
வணக்கம் தர்ஜினி, உற்சாக வணக்கம். நானும் இணைந்திருக்கின்றேன். இது போன் சார்ஜ் இறங்குது, நான் வேற ஒரு இணைப்பில் இணைந்து செய்து கொண்டிருக்கின்றேன். நன்றி.
மிக்க மிக்க நன்றி. இளையோர் யோகா வாரம் 168 இணைந்திருக்கிற எல்லா இளையவர்கள், எங்களுடைய இளைய இளைய மனம் படைத்து இணைந்திருப்பவர் எல்லோர்களையும் உற்சாகமாய் அழைத்தபடி இங்க ஒரு முறை புதிதாய் ஆறு டெவினா இணைந்திருக்கிறீங்க. இது ரெண்டு மூன்றாவது வாரம் நினைக்கிறேன். அவர்களையும் வரவேற்றபடி இன்னும் மூவர் இணைந்திருக்கிறீங்க. அவர்களுடைய பெயர்களை அறிந்து கொண்ட செல்வ.